நாசாவின் கென்னடி ஸ்பேஸ் சென்டரிலிருந்து spacex நிறுவனத்தின் ஃபால்கன் 9 ராக்கெட் Dragon விண்கலத்துடன் இந்திய நேரப்படி நேற்று அதிகாலை 4:33 மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையம் நோக்கி வெற்றிகரமாக புறப்பட்டது. ஃபால்கன் 9 ராக்கெட் விண்கலத்திலிருந்து பிரிந்த பின் விண்கலம் இந்திய நேரப்படி இன்று காலை 10 மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டது. பின்னர் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா என்று பரிசோதிக்கப்பட்டது. விண்வெளி நிலையத்திலிருந்த சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் உள்ளிட்ட 7 பேரும் இவர்களின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இங்கிருந்து விண்கலத்தில் சென்ற நால்வரும் நாசாவிடமிருந்து தகவல் வந்ததும் டிராகனின் நோஸ் பகுதி வழியாக 4 விண்வெளி வீரர்களும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் நுழைந்தனர். ஏற்கனவே அங்கிருந்த 7 பேரும் Crew 10 வீரர்களை கைகளை தட்டி வரவேற்று ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சியில் கட்டித் தழுவினர். பின்னர் 11 பேரும் சேர்ந்து நிற்க Crew 10 விண்வெளி வீரர்கள் ஒவ்வொருவரும் நாசா விஞ்ஞானிகளுக்கும் spacex நிறுவனத்திற்கும் என அனைவருக்குமாய் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். Docking முதல் welcome ceremony வரை இவை அனைத்தையும் நாசா நேரடி ஒளிபரப்பு செய்தது. இதேபோல் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் அங்கிருந்து புறப்படும் முன் இருவருக்குமாய் ஃபேர்வெல் நடத்தப்படும். பின்னர் இருவரும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து Dragon விண்கலத்திற்குள் நுழைவர். பின்னர் Dragon விண்கலம் ISS இலிருந்து அன்டாக்கிங், அதாவது பிரித்தெடுக்கப்பட்டு பூமியை நோக்கி புறப்பட்டு மார்ச் 19ஆம் தேதி வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.